அசைந்தாடும் சேவல் கொடி, அழகான சேவல் கொடி, பக்தியான சேவல் கொடி முருகா, ரொம்ப சக்தியான சேவல் கொடி முருகா. அற்புதமான சேவல் கொடி, அதிசயமான சேவல் கொடி, அன்பான சேவல் கொடி முருகா. அசைந்து அசைந்து வா வான்னு கூப்பிடுதே முருகா. கோவிலுக்கு அசைந்து அசைந்து வா வான்னு கூப்பிடுதே முருகா. வறுமை வந்தாலும் வாடாதே, கஷ்டம் வந்தாலும் வருந்தாதே, துன்பம் வந்தாலும் துவண்டிடாதே என்று முருகன் இருக்க பயமேன் என்று சொல்லுதே முருகா. முருகன் இருக்க பயமேன் என்று சொல்லுதே முருகா. முருகா கந்தா கதிர்வேலா வேலாயுதா செந்தில் நாதா, சொல்ல சொல்ல இனிக்கிறதே முருகா, சொல்லி முடித்த பின்பு ரொம்ப தித்திக்கிறதே முருகா. எத்தனை முறை சொன்னாலும் திகட்டலையே முருகா. சொல்ல சொல்ல பக்தி பத்திக்கிறதே முருகா, சொல்லி முடித்த பின்பு சக்தி வந்து ஒட்டிக்கிறதே முருகா. சொல்ல சொல்ல அற்புதம் நிகழ்கிறதே முருகா, சொல்லி முடித்த பின்பு வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்கிறதே வெற்றி வேலடா, வீர வேலடா, வைர வேலடா, இது முருகனின் ஆயுதந்தானடா. தினம் தினம் வணங்கி பாருடா, வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி தானடா. தோல்வி கண்டனா நீ துவண்டு போவாதடா, வேலை நம்பினா உனக்கு வெற்றி தானடா. சக்தி வாய்ந்த வேலடா, பக்தி வாய்ந்த வேலடா, பார்வதி தேவி தந்த வேலடா, சூரனை வதம் செய்த வேலடா, போரில் வெற்றி கண்ட வேலடா. வெற்றி என்ற சொல்லுக்கு வேல்தானடா. வெற்றி வேலடா, வீர வேலடா, வைர வேலடா, தினம் தினம் வணங்கி பாருடா.